கோவிந்தா என்று சொன்னாலே புண்ணியம் உண்டு. அப்படி இருக்க போது இந்த யூடியூப் சேனலை பார்க்குற உங்களுக்கு எவ்வளோ புண்ணியம் வரும். ஆனால் வாழ்க்கையில் என்ன பண்ணணும்? முதல்ல என்ன பண்ணணும்னா, வாழ்க்கையில் மனிதர்களுக்கு ஒழுக்கம் வேணும். ஒழுக்கம் இருந்தால் தான் பல வகையான வேலைகளையும் செய்ய முடியும், வாழ்க்கையில் முன்னேற முடியும். மனிதர்கள்ட்ட இனிப்பாக இருக்க வேண்டும், இனிய வார்த்தைகளை கூற வேண்டும், கோபம் வரக்கூடாது. ஆத்திரம் அறிவுக்கு சத்துரு. வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் தெரிஞ்சுக்கோ. களவும் கற்று மறணும். களவும் கற்று வைக்க உன் பொருள் எப்படி திருச்சி போகப்படாது அப்படின்னு சொல்கிறதுக்காக அதை கற்றுக்க சொல்லணும். வாழ்க்கையில் பெரியவாளை மதிக்க கற்றுக்கணும். தாயப்பன் இல்லாமல் நீ வந்துட்டியா? அம்மா அப்பா தான் அன்னையும் பிதாவும் முன்னர் தெய்வம், ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. ஆக வாழ்க்கையில் அப்பா அம்மா முக்கியம், அந்த மாதிரி அடுத்தபடி தெய்வம் முக்கியம். அது பிற மனிதர்கள்ட்ட பேசுறது எப்படி? யாராக இருந்தாலும் முகம் சுளிக்காது. அவன் ஏழையா பணக்காரனும் நல்லவனும் பொல்லாதவனும் யாராக இருந்தாலும் பரவாயில்ல, நல்ல வார்த்தைகள் பேச கற்றுக்கோ, நல்ல சங்கீதங்கள் கற்றுக்கோ, நல்ல சினிமா பார்த்தா கூட நல்ல சினிமா போய் பாரு. வாழ்க்கையில் வந்து பல விதம் உன்னை கொட்டி பறந்து கிடக்குது. உனக்கு பின்னால் வருபவன் யார், உனக்கு முன்னால் போகுவன் யார், சைடில் இங்கே வரவன் யார் பாரு. எல்லாத்துலேயும் பார்வை இருக்கணும். விஸ்வ சொன்னாங்களே அனைத்து எல்லாத்துலேயும் பார்வை இருக்கணும். அலர்ட்டாக இருந்து நிற்கிறதே ஒன்று முடிச்சுக்கிட்டே முடியப்படுங்க நம்ம. அந்த மாதிரி வாழ்க்கையில் வந்து எல்லாத்தையும் இனிமையாகவும் அன்பாகவும் நன்மையாகவும் அடக்கமாகவும், ஆணாக இருந்தாலும் அடக்கம் வேண்டும், பெண்ணாக இருந்தாலும் அடக்கம் வேண்டும். நான் தான் பெரியவன் நினைக்காத, சாதாரணம். உலகத்தில் நமக்கு முன்னாடி எத்தனையோ பெரியார்கள், எவ்வளோ பெரியவர்கள் எல்லாருமே வாழ்ந்துட்டு போயிருக்கா. ஒன்று ஒன்றையும் சொல்லிக் கொடுத்துட்டு போயிருக்காவா. வாழ்க்கையில் நமக்காக அவள் எல்லாமே சொல்லிக் கொடுத்துட்டு போயிருக்கா. நீ செய்ய வேண்டியது ஒன்றுமே பாக்கி இல்லை. பெரியவார் சொல்ல பேச அப்படியே நட. நீ ஒன்றுமே வாழ்க்கை பாடமே கற்றுக்க வேண்டாம். அவள் எப்படி நடந்தா, நம்ம முன்னோர்கள் எப்படி நடந்தார், அதேபடி நடந்திருந்தேன்னா உன் வாழ்க்கை நல்லா இருக்கும், உன்னுடைய குழந்தைகள் நல்லா இருக்கும், உன்னுடைய வம்சாவளி நன்றாக இருக்கும்.